நிம்மதி என்ற உண்டு எல்லோருக்கும் தேவைப்பட்டதாக இருக்கிறது ஏன் தொழில் செய்கிறீங்க ஏன் கடையில் வியாபாரம் பண்ணுறீங்க ஏன் மதரிசாக்களில் மொழியர்களாக இருக்கிறீங்க ஏன் மெத்தமெத்த வேலைகளில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் ஏன் இந்த பணத்தை சம்பாதிக்கணும்னு கேட்டால் இந்த வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும் அல்லாஹூ தாரா நிம்மதி என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் மூன்று இடங்களில் குர்வானில் விளங்கப்படுத்திருக்கிறான் மூன்று இடங்களில் நிம்மதி இருப்பதாக குர்வான் சொல்லி கொண்டிருக்கிறது அதில் ஒன்றுதான் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் உங்களுடைய வீடுகளில் உங்களுக்கு நிம்மதி இருப்பதாக குர்வான் சொல்கிறது இரண்டாவது கட்டமாக உங்களுடைய மனைவி மார்கிடத்தில் உங்களுக்கு நிம்மதி இருப்பதாக குர்வான் சொல்கிறது மூன்றாவது கட்டமாக அடா விதிக்கிற இல்லா யுசத்து மைன் குழு அல்லாஹை ஞாபகம் செய்வதில் தி செய்வதில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது என்று குர்வான் சொல்கிறது இந்த மூன்று கட்டங்களை தவிர அல்லாத வேறொரு கட்டங்களில் இஸ்லாம் நிம்மதியை பற்றி பேசவில்லை நிம்மதி என்று சொல்லக்கூடிய ஒன்று நாம் அதிகமாக எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் மனைவி மார்கிடத்தில் நிம்மதியை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அது யாரும் இருக்காமல் இருக்க முடியாது எண்ணியமானவர்களே அதற்கு அடிப்படை அம்சமாக நாம் எடுத்துக்கொள்வதுதான் ஒரு திருமணம் திருமணமாக இருக்கிறது நிக்காவுடைய வைபவங்கள் இன்றைக்கு நாங்கள் ஹஜ்ஜுடைய காலம் ரமதானுடைய காலங்களை முடித்துவிட்டால் நம்ம அதிகமான பேரிடத்திலே பார்க்கிறோம் அதிகமான இடங்களிலே அதிகமாக நிக்கார்கள் நடைபெ நடைபெறுவதை நாங்கள் பார்க்குறோம் கல்யாணம் என்பது இப்போ ஒரு காலத்தில் ஒரு சீசனாக இப்போ பயிர் கொண்டே இருக்கும் ஆனால் இஸ்லாத்துக்கும் எங்கட கல்யாணங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணத்துக்கும் நாம் செய்யக்கூடிய திருமண வைபவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது எங்களுடைய மூப்பிலே நாங்கள் நிரும்பித மாதிரி நிக்காகுடைய வைபவங்களை அமைத்து கொள்வோம் என்று சொன்னால் அந்த நிக்காகலே மறக்கத்திருக்காது இன்றைக்கு நாங்கள் எத்தனையோ இடங்களுக்கு எங்களுடைய லீவு காலங்களிலே பயணங்கள் பயணங்களை போய் கொண்டிருக்கிறோம் ஆனால் எங்களில் ஒரு பயணத்தை ஒரு காதிகோட்டுக்கு பிடித்து ஏன் இந்த காதிகள் இந்த காதிகோட்டில் தலாக்குடைய விடயங்கள் ஏன் இப்படி வந்திருக்கிறது என்று விசாரித்தாலே போதும் எங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கு அடிப்படை மோசமாக இருந்தால் கட்டிடங்கள் அதற்கு மேலே கட்டுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒரு அடித்தளம் என்பது அது சரியாக அமைய வேண்டும் ஒரு நிக்கா என்பது அது சரியாக நடக்க வேண்டும் அது எவ்வாறு நடக்க வேண்டும் இஸ்லாம் சொல்லுகின்ற முறை பிரகாரம் நடக்க வேண்டும் உதாரணமாக இப்பொழுதெல்லாம் நிக்காஹுடைய விடயத்தை விளங்குவதாக இருந்தால் இந்த இடத்தை நிக்காஹுடைய மஜிலிஸாக வைத்துக் கொண்டால் இதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் ஒரு கட்டம் சொல்லியிருக்கிறது இந்த நிக்காகுடைய வைபவத்திலே என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டத்தையும் இஸ்லாம் சொல்லியிருக்கிறது மூன்றாவது கட்டமாக நிக்காஹ் முடிந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற கட்டத்தையும் இஸ்லாம் சொல்லியிருக்கிறது நிக்காஹுடைய வைபவத்துக்கு வருவதற்கு முன்னால் இரண்டு பேர் ரொம்ப தேவை உடையவர்கள் ஒரு ஆணும் பெண்ணும் தான் தேவை அப்பொழுதுதான் நிக்காஹுடைய நிக்காஹ் என்பது உண்டாகிறது உருவாகிறது எனவே தான் இஸ்லாம் இதில் சொல்லும் பொழுது ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதும் ஒரு ஆணை பார்க்கும் பொழுதும் இஸ்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் பல்பர் பிலாதி மார்க்கத்தை மட்டும் பார்த்து முடியுங்க மார்க்கத்தோட தொழில் இருக்குதா மார்க்கத்தோட குடும்ப அந்தஸ்து இருக்குதா மார்க்கத்தோட அழகு இருக்குதா அது பரவாயில்லை அது ஏற்றமானது என்றால் இஸ்லாம் சொல்லுது நீ மார்க்கத்தை மட்டும் பார்த்து முடியுங்கன்னு சொல்லுது ஒருவர் ஒரு மாப்பிள்ளை பேசிட்டு வராருண்டா எல்லா மாமாமாரும் கேட்குற முதலாவது கேள்வி என்ன தெரியுமா மாப்பிள்ளை என்ன தொழில் செய்கிறார் கேட்பாங்க மாப்பிள்ளைக்கு என்ன தொழில் இன்றைக்கி தொழில்தான் வாழ்க்கையை நிர்ணயிக்குது தொழில் இல்லாட்டி மாப்பிள்ளை இல்லைன்னு கிறாங்க அப்படித்தான் என்னோடய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டு இருக்கிறோம் யாராவது கேட்குறாங்களா மாப்பிள்ளை தொழூர் ஆறாண்டு மாப்பிள்ளை தொழூர் யாராவது கேட்டுருக்கிறாங்களோ அவர் புரோக்கர் பேசுவாராரு எப்படி உங்கள் ஒன்று பார்த்துருக்கிறோம் சொல்கிறாரு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறோம் இவர் கேட்குறாரு மாமா மாப்பிள்ளை தொழூராரா தீந்தாரியான்னு கேட்டால் சொல்லுவார் இல்லை மாப்பிள்ளை தொழூரை இல்லை ஆனால் கல்யாணம் முடிச்சா சொல்லுவார் எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலே சாக ஆனா கல்யாணம் முடிச்சா சொல்லுவாரு நீங்க யாராவது சொல்லிருக்கிறீங்களா ஒரு ஆறு மாச காலம் மாப்பிள்ளையை தொலை சொல்லுங்க அதுக்கப்புறம் என் பொண்ணத்தாரேன் என்று எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க எப்படா இவன் தலையில கட்டி வைக்கிற இல்லேண்டு எப்ப எந்த பொம்பழப்பிள்ளையூட்ட ஊட்ட அனுப்பிடலாம் எத்தனையோ பேர் நினைச்சு கொண்டு இருக்கிறோம் வாழ்க்கை என்பது அப்படி அல்ல திருமணத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது ஏன் முடிக்க இஸ்லாம் சொல்லியிருக்கிறது திருமணம் முடிப்பதற்கு ஏன் இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது என்பதை நாங்கள் கட்டாயம் ஆய்வு செய்ய வேண்டும்